பொழிச்சலூர் ஊராட்சி தலைமை சார்பாக நன்றியையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த அறப்போராட்டத்திற்கு கலந்து கொண்ட அனைத்து பகுதி அணி, மகளிர் அணி, மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அறப்போராட்டத்தை தீர்மானம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தீர்மானம் எடுக்கப்படுகிறது. தீர்மானம் நம்பர் ஒன், குடிநீர் சீராக வழங்குதல், முறையான குடிநீர் வழங்குதல். தீர்மானம் ரெண்டு, தினசரி குப்பைகளை அகற்றுதல். தீர்மானம் மூன்று, தரமான தார் சாலைகளை அமைத்து தர வலியுறுத்துதல். தீர்மானம் நான்கு, கழிவுநீர் கால்வாய்களை சரிவர சுத்தம் செய்யும், தினம்தோறும் சுத்தம் செய்ய தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐந்தாவது தீர்மானம், இந்த பொழிச்சலூர் பகுதியில் நம்மளுக்கு விளையாட்டு மைதானமே இல்லை. இதை நம்ம நிறைய டைம் ஊராட்சி மன்றத்தில் சொல்லியிருக்கோம். அதை தீர்மானம் ஐந்தா இங்கே வச்சு பொழிச்சலூர் பொழிச்சலூரில் விளையாட்டு மைதானம் அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் ஆறு, முஸ்லிம் சகோதரர்களுக்கு பொழிச்சலூர் ஊராட்சியில் தனி மயானம் இல்லை, அடக்க அடக்கத்தலம் இல்லை. ஆகவே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இதுவும் முன்னிறுத்தி இதை இந்த ஆறு தீர்மானத்தை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இந்த கண்டன கண்டன ஆர்ப்பாட்ட ஆர்ப்பாட்டத்தில் முன்வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.